ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து தீர்க்கமாய் பேசுகிற ஒரு வார்த்தை, கடினமான பாதைகள் மாறும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில் மாறாததுன்னு ஒன்றுமே கிடையாது. மாற்றம், என் வாழ்க்கையில் மாற்றம் ஒன்று தான் மாறாதது இருக்கிறது என்று நினைக்கிறீங்களா? இன்னைக்கு மாறும்னு சொல்லுகிறார். நீங்கள் சொல்லுங்க, எல்லாமே மாறும் என்பதை நீங்கள் இருதயத்தில் ஆணித்தரமாய் பதித்து கொள்ளணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வானத்திலிருந்து அக்னியை இறக்கினவன் ஒரு நாள் சோர்ந்து போய் சூரச்செடியின் கீழ் அமர்ந்து கொண்டு படுத்து கொண்டிருக்கிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில், அவன் ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய் ஒரு சூரச்செடியின் கீழ் அமர்ந்து சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையில எலியா தீர்க்கதரிசி தன் சாகணுங்கிற நிலைமைக்கு வந்துவிட்டான். காரணம் என்ன தெரியுமா? யேசபேலின் வார்த்தை. யேசபேலின் வார்த்தை இவனை கடினப்படுத்தினது. நாளைக்கு எப்படி பாகால் தீர்க்கதரிசியை நீ வெட்டி கொலை செய்தாயோ அதே போல உன்னையும் நான் கொலை செய்வேன் என்று சொல்லி யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தையை நினைத்து, நான் செத்து போவேனோ, என் வாழ்க்கை மடிந்து விடுமோ, இந்த இஸ்ரவேல் தேசத்தில் நான் மட்டும்தான் தீர்க்கதரிசியாக இருக்கிறேனே என்று சொல்லி இந்த வார்த்தை இவனுக்குள்ள ஒரு மரண பயத்தை என்ன செய்து விட்டது, கொண்டு வந்து விட்டது. அதனால தான் படுத்துக்கொண்டு நான் சாக வேண்டும் என்று கோரினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இதே போலதான் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கடினமான பாதையின் வழியாக சில மனிதர்களுடைய பேசின ஒரு வார்த்தை உங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தியிருக்கிறது. ஆனால் ஜெபித்து ஜெபித்து பார்க்குறீங்க, ஆனால் அந்த மனிதனை மன்னிக்க முடியவில்லை. ஜெபித்து ஜெபித்து பார்க்கிறீர்கள், உங்கள் இருதயத்துக்குள்ள கசப்பு, உங்கள் இருதயத்துக்குள்ள வேதனை, இது நிமித்தமாய் உங்களுடைய சரீரத்தில் கூட சில பலவீனங்கள் உங்களை தொட்டுக்கொண்டு சில பலவீனத்தின் நிமித்தமாய் நீங்கள் அமர்ந்திருக்கிறதாக ஆவியானவர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உன்னைத்தான் அன்றைக்கு எலியாவை தட்டி எழுப்பின அதே தெய்வம் இந்த தினமும் கர்த்தருடைய சத்தத்தின் மூலமாய் உன்னை ஆண்டவர் தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். என்ன தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அங்கே எலியாவுக்கு போஜனம் கொடுத்து அவன் 40 நாள் சுற்றி திரிந்தான். அவனுக்கு தீர்க்க தரிசனம்னு வார்த்தை வருகிறது. எப்பா நீ போதும் நினைக்காத, நீ செய்ய வேண்டிய தூரம் இன்னும் பயணப்பட வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது. நீ சீரியாவின் ராஜாவாக இருக்கிற ஆசகேலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, இஸ்ரவேலின் ராஜாவாக யெகூவை அபிஷேகம் பண்ணு, உன் ஸ்தானத்தில் எலிசாவை என்ன செய்யணும், அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி ஆண்டவர் வருங்காரியங்களை அறிவிக்கிறார். ஆண்டவர் திட்டங்களை அறிவிக்கிறார். உனக்கும் அதுதான், உங்களுக்கும் அதுதான். நீங்க கடினமான பாதையை பார்க்கக்கூடாது, உங்க பார்வையை மாற்றணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம பார்வை தான் இது கடினமானது, என்னால் முடியாது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்லி நீங்களே சொல்லாமல் உங்கள் கொஞ்சம் பார்வையை மாற்றி பாருங்க. நீங்கள் நல்லா பாருங்க, சிலருக்கு கஷ்டமாக இருக்கும், அதே இது சிலருக்கு லெகுவாக இருக்கும். நீ ஏன் அவர்களுக்கு லெகுவாக இருக்குன்னா, அவங்க என்ன செய்யணும், கடினமான பாதைன்னு நினைக்கலை. நீங்கள் கடினமான பாதை பாதை பாதைன்னு சொல்லி நினச்சி நினச்சி தான் அது உங்களுக்குள்ள கடினமான பாதையாகவே மாறிவிடுகிறது. இன்றைக்கு உங்கள் பார்வையை மாற்றுங்கள். கடினமான சூழ்நிலைகள், கடினமான பாதைகள் மாறும். எலியாவுக்கு மாற்றத்தை தந்த ஆண்டவர் அதுக்கு பிறகு பிரயாணம் பண்ணி 2 ராஜாவை அபிஷேகம் பண்ணினான். அவன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணினான். கர்த்தர் வைத்ததான திட்டத்தை நிறைவேற்றினான். தேவ திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே நம்முடைய பிள்ளைகள் பார்வையை மாற்ற உதவி செய்யும். கடினமான பாதைகள் மாறும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.